Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போகிறது நெல்லை சந்திப்பில் அமைந்துள்ள ஷீபா மருத்துவமனையில் உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு கையெழுத்து இயக்க வாகன விழிப்புணர்வு பிரச்சாரமானது துவக்கப்பட்டுள்ளது. மேலும் புற்றுநோய் குறித்து பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்த மாணவ மாணவிகள் முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என ஷீபா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனர் முகமது அராபத் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். உலகம் முழுவதும் பிப்ரவரி 4ஆம் தேதி உலக புற்றுநோய் தினமானது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை சந்திப்பு ஷீபா மருத்துவமனையில் உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு கையெழுத்து இயக்க வாகன பிரச்சாரமானது நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஷீபா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனர் முகமது அராபத் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு அறிவுரை வழங்கினார். புற்றுநோய் குறித்து தவறான கருத்துக்கள் மக்கள் மத்தியில் பரவுவதை தடுத்து நிறுத்திட வேண்டும். மேலும் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்த மாணவ மாணவிகள் முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என அறிவுரையும் வேண்டுகோளும் விடுத்துள்ளார்.
விஷயங்கள்லாம் பண்ணி நம்ம கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணலாம். இது நான் எதுவுமே பண்ணலை, ஆனால் எனக்கும் கேன்சர் வந்துருச்சுன்னு சொல்கிற சைடும் இருக்காங்க. ஸோ சில காரணங்கள்னாலையும் அன்னோன் ரீசன்ஸ்னாலையும் நமக்கு கேன்சர் வரலாம். அதுக்காண்டி தான் ஏர்லி ப்ரிவென்ஷன், ஏர்லி டயக்னோசிஸ், சந்தேகம் இருந்தால் மருத்துவரை பாருங்கங்கிற சொல்கிறதுக்குண்டான ரீசன். ஏன்னா நான் தான் ஒன்றுமே பண்ணல, எனக்கு கேன்சர் வரும் வராதுங்கிற விஷயங்களும் கிடையாது கேன்சரில். ஸோ அதை நீங்கள் மெயினாக இந்த விழிப்புணர்வு நடத்துறதுக்கு காரணமே என்னென்னா, சீக்கிரமாக கண்டறிகிறது, கரெக்டான ஆட்களை பார்க்குறது, சரியான நேரத்தில் சிகிச்சை எடுக்கிறது, குணமடைந்து நார்மல் லைஃப்பை லீட் பண்ணுறது. அதுக்காண்டி தான் இந்த விழிப்புணர்வு ப்ரோக்ராம் நடைபெறுது. ஒரு கேன்சரை தவிர்க்க முடியும்னா அதுக்குண்டான விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், பலர்கிட்ட போய் சொல்லணும். அதுதான் எல்லாம் சொல்கிற மாதிரி சர்விக்கல் கேன்சர் ஃபீமேல்ஸுக்கு சொல்கிற காமனஸ்ட், செகண்ட் காமனஸ்ட் கேன்சர். இதை இன்ஜெக்ஷன் தடுப்பூசி வந்துருச்சு இப்போ. அப்போ அது போட்டால் இந்த கேன்சரை வந்து கம்ப்ளீட்டாக ப்ரிவென்ட் பண்ண முடியும்னு உலக சுகாதார மையமும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது 9 வயசுலேருந்து 15 வயசுக்குள்ளான ஃபீமேல்ஸ் இந்த இன்ஜெக்ஷனை 2 டோஸ் போடணும். அதே மாதிரி 15லேருந்து 26 வயசுக்குள்ளானவங்க 3 டோஸ் எடுத்தால் கம்ப்ளீட்டாக இந்த கேன்சரை ப்ரிவென்ட் பண்ண முடியும். நம்ம தப்பான பழக்கத்தினால வர்ற கேன்சர் ஒன்று, காரணமே தெரியாமல் வர்ற கேன்சர் ஒன்று. பட் இதை பண்ணுனா ஒரு கேன்சரை தடுக்க முடியுங்கிறப்போ அதுக்குண்டான முயற்சிகள் நீங்கள் எடுக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே கொண்டு போய் சொல்லணும். 9 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே உள்ள ஃபீமேல்ஸ் கண்டிப்பாக இந்த வேக்சின்ஸ் எடுக்கும் போது ஒரு கேன்சரை கண்டிப்பாக ஃபீமேல்ஸுக்கு வர ரெண்டாவது காமனஸ்ட் கேன்சரை நம்மளால் தடுக்க முடியும். அப்போது அதை எல்லாருமே 100% ஃபாலோ பண்ணணும். இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்கள் கொண்டு போய் சொல்லணுங்கிறத இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். இது வந்து உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி. நீங்கள் மெடிக்கல் ஃபெட்டர்னிட்டியில் இருக்கிறீங்க, நீங்கள் இதை பற்றி உள்ள பேஷண்ட்ஸோட சஃபரிங் உங்களுக்கு தெரியும். ஸோ இதை கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நீங்கள் எடுத்து கொண்டு போய் சொல்லணும்.
இதனைத் தொடர்ந்து காவல் ஆய்வாளர் காளிராஜன் அவர்கள் புற்றுநோய் விழிப்புணர்வு கையெழுத்து இயக்க நிகழ்ச்சியை துவக்கி வைத்து பிரச்சார வாகனத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஷீபா மருத்துவமனையின் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் முகமது இப்ராஹிம், புற்றுநோய் மருத்துவ நிபுணர்கள் மணிகண்டன், இந்துஜா ஆகியோரும் கலந்து கொண்டனர். முன்னதாக ஷீபா பாரா மெடிக்கல் கல்லூரி மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு நாடகமும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நேரு நர்சிங் கல்லூரி மாணவ மாணவிகள், ஷீபா மருத்துவமனை செவிலியர்கள், ஊழியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நான் டாக்டர் முகமது இப்ராஹிம், ஷிஃபா மருத்துவமனையில் புற்றுநோய்க்கான அறுவை சிகிச்சை நிபுணராக பணியாற்றி வருகின்றேன். இன்று உலக புற்றுநோய் எதிர்ப்பு தினம். எல்லா வருடமும் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி உலக புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் கொண்டாடப்படுகிறது. இன்று ஷிஃபா மருத்துவமனையில் இது கொண்டாடப்பட்டு வருகிறது. புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வையும் அது குறித்த தவறான பரப்புரைகளை தடுப்பதற்காகவும் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா புற்றுநோய்க்கான இன்சிடென்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக ஆயிட்டிருக்கு. நான் கம்யூனிகபிள் டிசீசஸ், அதாவது ஹார்ட் அட்டாக்கு, ஸ்ட்ரோக், இதுக்கு அடுத்தபடியாக ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ஸ் இருந்தது இறப்பதற்கு காரணமாக. இப்பொழுது புற்றுநோய் வந்து இரண்டாவது காரணமாக அமைந்திருக்கு. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வயதானவர்களுக்கு மட்டுமே வந்து கொண்டிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வயது குறைந்த ஆட்களுக்கும் வருது. இந்தியா பொறுத்த வரைக்கும், குறிப்பாக தமிழ்நாட்டில் புற்றுநோய்க்கான அனைத்து சிகிச்சை முறைகளையும் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் நமக்கு ஏதுவான வகையில் நமக்கு கிடைச்சிட்ருக்கு. இருந்தாலும் புற்றுநோய்க்கான அந்த மருத்துவம் வந்து மக்களுக்கு போய் சென்றடைவது தாமதமாக ஆகிறது. இதனால் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான காஸ்ட்டும் அதிகமாகுது. அது மட்டும் இல்லாமல் கால அளவும் கூடுகிறது. மேலும் சக்ஸஸ் ரேட்டும் குறைஞ்சிருது. ஸோ இதுக்கு ஒரே தீர்வு என்ன அப்படின்னா, அந்த நோயாளிகள் வந்து டயக்னோசிஸ், அதாவது புற்றுநோய் என்று கண்டறிந்த உடனே அதற்கான ட்ரீட்மெண்ட்டை உடனே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ இந்த வருடத்திற்கான அந்த தீமும் பார்த்திங்கன்னா க்ளோஸ் the care gap, அதாவது நோயாளிகளுக்கும் மருத்துவத்துறைக்கும் மருத்துவருக்கும் இடையில் உள்ள அந்த இடைவெளியை வந்து நாம் குறைக்கணும் என்பதுதான். அதற்கு மிக முக்கியமான ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கிறது என்ன அப்படின்னா சோஷியல் மீடியா, அதாவது சமூக வலைதளங்கள், வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் போன்ற இதுகளில் புற்றுநோய் குறித்த தவறான பரப்புரைகள் இருப்பது தான். இதை படித்துவிட்டு நோயாளிகள் கூட இருக்கக்கூடிய அவர்களுடைய சொந்தங்கள், குடும்ப உறுப்பினர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நோய்க்கான ட்ரீட்மெண்ட்டை சரியான முறையில் சரியான நேரத்தில் எடுப்பது கிடையாது. சில பேர் எடுத்தாலும் அதை பாதியில் கைவிட்டுறாங்க. இதனால் நோயுடைய வீரியத்தன்மை அதிகமாகுது. நோயை நாம் வந்து கண்டறிந்தும் நோய்க்கான அந்த ட்ரீட்மெண்ட் முறைகள் நம்ம கையில் இருந்தாலும் நாம் அந்த நோயை வந்து குணப்படுத்தல நாம் தோல்வி அடைந்து விடுகின்றோம். ஸோ இந்த புற்றுநோய் விழிப்புணர்வு தினத்தில் அனைவரையும் கேட்டுக்கொள்வது என்னென்றால், புற்றுநோய் குறித்த தவறான பரப்புரைகளை நாம் நிறுத்த வேண்டும். உதாரணமாக நம்மளுடைய கோவிட் டைமில் பிரேக் the chain அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி இந்த இதுலேயும் இந்த தவறான பரப்புரைகளை வந்து நம்ம பிரேக் the chain மூலமாக நம்ம தவறான மெசேஜஸை ஃபார்வர்ட் பண்ணாமல் இருந்தாலே புற்றுநோய்க்கான அந்த கரெக்டான சிகிச்சை வந்து மக்களுக்கு போய் சென்றடையும். இதன் மூலமாக பல்வேறு நோயாளிகளை நாம் காப்பாற்றலாம். ஸோ மீண்டும் அனைவர்களையும் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும். அது குறித்த தவறான பரப்புரைகளை நாம் நிறுத்த வேண்டும் என்பது. நன்றி. Thank you.